சோட்டுவை மிளகு சீரகத்தூள் போட்டு முட்டை சாப்பிட்றாப்புல. இப்படி வச்சுக்கிட்டா தான் சாப்பிடுவீங்களா? நீ விட்டுரு, நீ விட்டுரு, அவனாதும்பா, நீ விடு.
நல்லா பிச்சு போடுறான். ரொம்ப பெருசு பெருசாக.
அழகுட்டி தங்கச்சொட்டு. இன்னும் முட்டை தோசை போட்டுக்கிட்டு இருந்தேன், தோசை திங்க மாட்டேங்கிறான். அதனால் வெறும் முட்டையை மட்டும் நூடுல்ஸில் முட்டை கலந்து போட்டால் தின்னுட்டு இருந்தான். அதுவும் சில சமயம் திங்க மாட்டேங்கிறான், வேஸ்ட்டு பண்ணுறான். அதனால் முட்டையில் மிளகு சீரகத்தூளை போட்டு போட்டுரு. ஆச்சா, அதில் தயிர் சாதம் கிடக்கு, அப்படியே கிடக்கு. பாதியை தின்னுட்டு பாதி அப்படியே கிடக்கு. ரொம்ப பண்ணுறடா நீ. இங்கே பாரு, இங்கே என்ன பாரு, ஓவரா தண்டா பண்ணுற நீ. ஆ, குங்குமம் நெத்தியில் வச்சது அப்படியே இருக்கு. திரும்பப்பா, குங்குமம் குங்குமம் எங்க? இப்போல்லாம் அழகாக நின்றுக்கிறான். திருஷ்டி சுற்றி போடும்போது, சாம்பிராணி சுற்றி போடும்போது. முன்னெல்லாம் ஓடுவான் பயந்து நெருப்பை பார்த்துட்டு, இப்போல்லாம் நின்றுக்கிறார். பாய் சொட்டுட்டி, பாய். சரி சரி, எந்திரிச்சு நாலு குதி குதிங்க, எந்திரிங்க, ஓடு ஓடு. பார்க்குறத வர சுச்சோ. அப்பப்போ ராசி ஆகிக்கிறது. ஏதாவது ஊட்டி விட்டா என்ன திங்கிற டைமில் ராசி ஆகிக்கிறீங்க ரெண்டு பேரும். ஆ சுச்சோ சுச்சோ சுச்சோ, அழகு அழகு, கண்ணே பட்டு போயிடும். ஆ சரி, ஊட்டி விட்டாளாக்கா, அதுக்கு ஒரு முத்தம். ஆ சரி, எனக்கு மட்டும் கொடுத்துறாத, நானும் பொழுதேனையும் ஊட்டிக்கிட்டு தான் இருக்கேன் உனக்கு.